வணக்கம், என் பேர் தியாகராஜன், சென்னையிலேருந்து வரேன். நம்ம நஞ்சில்லா உணவுப் பொருட்களை, பாரம்பரிய நாட்டு தானியங்களை இயற்கை விவசாயிலேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி அதை மதிப்பு கூட்டல் செஞ்சு எந்த விதத்துலையும் அதை விளையிறதுலேருந்து விற்பனை வரைக்கும் எந்த இடத்துலையுமே நம்ம வந்து ஒரு ரசாயன கலப்பு இல்லாமல் அதை எப்படி நம்ம மக்களுக்கு நல்ல உணவாக கொண்டு போய் சேர்க்கலான்ற மாதிரி நம்ம மாதிரிகள் பார்த்து தயாரித்த உணவுகள் தான் இது. இதில் எங்களை பிரதான தயாரிப்பு இந்த முளைக்கட்டிய ஊட்டச்சத்து மாவு. இதில் பயன்படுத்துகிற அத்தனை தானியங்களும் நாட்டு தானியங்கள், இயற்கையாக விளைஞ்சது. அதை ஊற வச்சு முளைக்க வச்சு சூரிய ஒளியில் காய வைக்கும்போது ரொம்ப உயிராற்றல் மிக்க உணவாக மாறுது. இது ஆறு மாத குழந்தையிலேருந்து எல்லாருக்குமான உணவாக வீட்டில் எல்லாருக்குமே நம்ம பயன்படுத்தலாம். குடும்பத்துக்கான, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கான உணவு. தினசரி டீ காஃபிக்கு பதிலாக நம்ம காலை மாலைன்னு எடுத்துக்கலாம். இரவு இரவு உணவு உணவு கூழ் மாதிரி கொஞ்சம் உணவாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிற்றுண்டி பதார்த்தமாகவும் செஞ்சு ஒரு லைன் ரெட்டு மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதில் ஒரு பதினஞ்சு வகையான பதார்த்தங்களை வந்து நம்ம மாதிரி பார்த்து நம்ம அதை சொல்லியும் தரோம். நீங்களே அதை வீட்டில் பண்ணிக்கலாம். எந்த ஒரு உணவுமே நீங்கள் சுவைச்சு ரசித்து சாப்பிடும்போது தான் உமிழ்நீர் நல்லா சுரக்கும். உமிழ்நீர் சுரந்து அந்த உணவு உள்ளே போனால் தான் சக்தியாக மாறும். அப்போ அந்த தன்மையில் நம்ம இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு சுவையான பதார்த்தங்களை தயாரித்து நம்ம மக்களுக்கு கொடுக்க சொல்லித்தரோம். ஸோ அவங்களும் அதை அவங்களுக்கு பிடிச்ச சுவையில் அவங்க எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நாட்டு எள்ளு, நாட்டு வேர்க்கடலை வெல்லம் போட்டு இடித்து பண்ண இது ஒரு வகையான உருண்டை, ரொம்ப சுவையாக இருக்கும். நான் சொன்ன அந்த முளைக்கட்டி சத்து மாவு பண்ண நெய் லட்டு இதுதான். நெய்யை மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணி பிடிச்சா போதும், அவ்வளோ சுவையாக இருக்கும். இது வரகரிசியில், அது நம்ம சிறுதானியத்தில் வரகரிசி முதன்மையான அரிசி. அதை தீட்டாத வரகரிசியாக எடுக்கும்போது நமக்கு அதில் எண்ணெய் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எண்ணெயில் பொரிச்சிருந்தாலும் அதில் அவ்வளோ சுவையாக இருக்கும். அது இன்றைக்கி இந்த பனை திருவிழாக்காக ப கல் மாநாட்டுக்காக பனம் கருப்பட்டியில் நம்ம உண்ணியப்பம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்ம பாரம்பரிய தயாரிப்புகள். இது இல்லாமல் நம்ம இதர தயாரிப்புகள் எல்லாமே நம்மளோட இணையதளத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஷாப் டாட் ஊட்டமுது டாட் இன் போனீங்கன்னா நீங்கள் அங்கேயே தேவைன்னா வாங்கிக்கவும் செஞ்சுக்கலாம். தேவைகளுக்கு அணுகவும் eight double six seven eight five two five two five எட்டு ஆறு ஆறு ஏழு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து. நன்றி.